ஆடுகிற ஆட்டமும் ஓடுகிற ஓட்டமும் ஒரு நாள் நீ ஓயும் பொழுது கூடுகிற கூட்டம் தான் சொல்லும் நீ யார் என்பதை. வாழ்ந்தவர்கள் பல கோடி, இறந்தவர்கள் பல கோடி, மக்கள் மனதில் நின்றவர்கள் சிலர்கள் மட்டும்தான். நம்ப வாழறது மட்டும் வாழ்க்கை அல்ல, மற்றவர்களை வாழ வைப்பதும் வாழ்க்கைதான். ஒரு மனிதன் பிறப்பு எடுத்ததே கருமத்தை கழிப்பதற்குதான். ஆனால் அந்த மனிதன் வந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலை செய்து கொண்டிருக்கிறான். மீண்டும் கருமத்தை சம்பாதித்துக் கொண்டு இருக்கிறான். இந்த கருமத்தை கழிப்பதற்கு திரும்பவும் ஒரு பிறப்பு எடுத்துக் கொண்டே இருக்கிறான். அடுத்த பிறவி இருக்கக்கூடாது. அப்படி அடுத்த பிறவி இருந்தால் அவன் திரும்பவும் கருமத்தை அனுபவிக்க வேண்டிய நிலைமை அமைந்துவிடும். கருமத்தை கழிப்பதற்கு ஒரே வழிதான், ஒன்று தானம், இன்னொன்று தர்மம், இன்னொன்று தவம். நம்ப வாழறது மட்டும் வாழ்க்கை அல்ல, மற்றவர்களை வாழ வைப்பதும் வாழ்க்கைதான். நல்லது மட்டும் செய்வோம், நல்லதே நினைப்போம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
இயற்கை நான் வாழும் பிரபஞ்ச சித்தர், வாசியோகி, குண்டலினியோகி, வர்மக்கலை, நோக்குவர்மம், ஹிப்னோடீஷஸ்டம், சரக்கலை, ரேக்கி pranic healing, pineal gland activation, mental list. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.